Welcome team. இந்த வீடியோல உறவுகள் அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு ரொம்ப சீக்கிரமாவே வந்துருது. அது நட்பாக இருக்கலாம், பந்தங்கள், இரத்த உறவுகளாக இருக்கலாம். முறிவதற்கு காரணம் அப்படின்றதுக்கு ஏராளமான கிரைட்டீரியாஸ் இருக்குதுங்க. அதுல குறிப்பா அடிப்படையான ஒரு விஷயத்த ஒரு அவேர்னஸா இன்னைக்கு நம்ம பார்ப்போம். நம்மள எத்தனையோ பேருக்கு உறவு அப்படிங்கிறது உயிரை கொடுத்தாவது அதை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க நம்மள நிறைய பேர் இருக்கத்தான் செய்வாங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் பில்டு பண்றதுக்கு ரெண்டு தரப்புலையுமே பெர்செப்ஷன்ஸ், உணர்வு பூர்வமான விஷயங்கள் என்னென்னு நம்ம அதை எடுத்துக்கிறோம் ஒரு செய்தியை அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு நம்பிக்கையை வரைக்கும் கொண்டு வந்து விட்டா எல்லாமே சம பங்குல இருக்கும். சில நேரங்கள் கூடுதல் குறைய இருந்தா கூட அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய அந்த மனநிலை இருந்தா மட்டும்தான் ஒரு உறவை பில்டு பண்ண முடியும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்க. ஆனா இன்னைக்கு பல உறவுகள் அப்படிங்கிறதுக்குள்ள ஒண்ணுமே இல்லாம போயிடும். அதற்கு காரணம் துரோகம் அப்படின்றது சொல்லப்பட்டாலும் கூட நமக்கு எதிர நிக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு சொல் உறவினுடைய முறிவுக்கு காரணமாக இருக்குங்கிறது அனுபவ ரீதியாக ஒத்துக்கிறக்கூடிய ஒரு விஷயம். இன்னும் நம்ம ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாவே இருந்தா கூட ரெண்டு பேரு நல்லா பழகிக்கிட்டு இருப்பாங்க. மூணாவதா ஒரு ஆளு சொல்லக்கூடிய செய்தி, அதை நம்பினதனுடைய விளைவாக இத்தனை கால ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படிங்கிறதுக்குள்ள முடிவுக்கு வந்துடும். இத்தனை வருடமாக பேணி பாதுகாக்கப்பட்ட அந்த உறவு, அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், பந்தமாக இருக்கலாம், இரத்த உறவுகளாக இருக்கலாம். ஆனா ரிலேஷன்ஷிப் அப்படின்ற ஒரு காமன் டேர்ம்ல நம்ம எடுத்துக்கிட்டா, திடீர்னு ஒரு தேர்ட் பர்சன் வந்து நம்மளோட உறவுல இருக்கக்கூடிய ஃப்ரெண்டா இருக்கக்கூடிய ஒருத்தரை பத்தி மோசமான ஒரு கருத்தோ ஒரு அவதூறோ ஒரு காசிப்போ பண்ணும் பொழுது அதுல என்ன இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணாம எடுத்த உடனே நம்பி ஒரு முடிவுக்கு வர்றோம் இல்லையா, அந்த ஒரு மொமெண்ட் ஒண்ணுமே இல்லாம சுக்கு நூறா போயிருங்க. இது நம்மள எல்லாரோட வாழ்க்கையிலையுமே இது நடந்திருக்கும். இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? சொன்னவர் இல்ல, அந்த சொன்ன விஷயத்தை வச்சு ஒரு முடிவுக்கு வந்தோம் பாருங்க, அந்த ஒரு எண்ணம் தான் இந்த உறவு முடிந்ததற்குரிய காரணம். இந்த அவேர்னஸ் நம்மள்ட்ட பல பேர்கிட்ட கிடையாது. இதை சைக்காலஜிக்கலா நம்ம ரீட் பண்ணும் பொழுது articles based on attribute theory, இன்னும் ஹியூமன் ரிசோர்சஸ் சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் நம்ம வாசிச்சு பார்த்தோம்னா அதுல ஒரு டேர்ம் இருக்கு, கன்ஃபர்மேஷன் பயாஸ் அப்படின்னு. நம்மளோட நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய ஒரு நண்பரோ உறவோ ஒரு பந்தத்துல இருக்கக்கூடிய ரத்த உறவாக இருந்தாலும் கூட அவங்க மேல நேச்சராவே ஒரு சந்தேகம் நம்ம மனசுக்குள்ள எழ ஆரம்பிச்சிருது. இது ரிலேட்டடா க்ளோஸ் ரிலவெண்டா ஒருத்தர் வந்து காதுல போடுறாரு ஒரு தேர்ட் பர்சன் இந்த உறவை பத்தி. ஆல்ரெடி நமக்கு இந்த சந்தேகம் இருக்குது, ஒரு கேள்வி உள்ள இருந்துகிட்டே இருக்குது. இந்த கேள்விய 100% ஆமான்னு சரின்னு சொல்ற மாதிரி இவர் சொன்ன விஷயமும் கரெக்டா இருக்குது. ரெண்டையும் கம்பைன் பண்ணி என்ன பண்ணிடுறோம், ஒரு முடிவுக்கு வந்துடுறோம், இந்த உறவு தேவையில்லைன்னு. இந்த டெசிஷன் இருக்கு பாத்தீங்களா, அவரை கொல்றதை விட கொடூரமான விஷயம்.